மீச்சிறு அணுகு தொலைவு. இங்கு ரதர்ஃபோர்டின் அணு மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மீது ஆல்பா துகள்கள் மோதுகின்றன. எந்த ஆல்பா துகள் அணுக்கருவுக்கு அருகில் செல்கிறதோ அது அதிக விலகலுக்கு உட்படுத்தப்படுகிறது. ஒரு ஆல்பா துகள் அணுக்கருவை நோக்கி நேராகச் சென்றால் என்ன நடக்கும்? அது அணுக்கருவை தொடுமா? இங்கு ஒரு ஆல்பா துகள் நேராக அணுக்கருவை நோக்கி செல்கிறது. இரண்டுமே நேர்மின்னூட்டம் என்பதால் ஆல்பா துகள் ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு முன்பே நிறுத்தப்பட்டு வந்த வழியே திருப்பி அனுப்பப்படுகிறது. அணுக்கருவை தொடாது. அது ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நின்று மீண்டும் வந்த வழியே திரும்பும். அந்த தொலைவிற்கு ஆர் not மீச்சிறு அணுகு தொலைவு என்று கூறுகிறோம். இதற்கான காரணத்தை நாம் கண்டுபிடிப்போம். வரையறை. ஒரு ஆல்பா துகள் நேரடியாக அணுக்கருவை நோக்கி செல்லும் போது நிலை மின்னியல் விரட்டு விசை காரணமாக அதன் வேகம் குறைகிறது. ஆல்பா துகள் நேர்மின்னூட்டம், இலக்கு அணுக்கருவும் நேர்மின்னூட்டம். எனவே ஆல்பா துகளின் வேகம் குறைகிறது. ஒரு குறிப்பிட்ட சிறும தொலைவில் அது கன நேரம் நின்று நூற்றி எண்பது டிகிரி கோணத்தில் திரும்பி செல்கிறது. இந்த சிறும தொலைவு மீச்சிறு அணுகு தொலைவு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஆல்பா துகள் நேரடியாக அணுக்கருவை நோக்கி செல்லும் போது நிலை மின்னியல் விரட்டு விசை காரணமாக அதன் வேகம் குறைகிறது. ஒரு குறிப்பிட்ட சிறும தொலைவில் அது கன நேரம் நின்று நூற்றி எண்பது டிகிரி கோணத்தில் திரும்பிச் செல்கிறது. இந்த சிறும தொலைவு மீச்சிறு அணுகு தொலைவு ஆர் not என்று அழைக்கப்படுகிறது. ஆர் நாட்டில் ஆல்பா துகளின் முழு இயக்க ஆற்றலும் நிலை மின்னியல் நிலை ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஆர் நாட்டில் ஆல்பா துகளின் இயக்க ஆற்றல் முழுமையாக நிலை மின்னியல் நிலை ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இங்கு இயக்க ஆற்றல் என்பதற்கான சமன்பாடு half m v naught square.
மற்றும் நிலை மின்னியல் நிலையாற்றலுக்கான சமன்பாடு one upon four pi epsilon naught two E Z E upon R naught. இங்கு டூ இ என்பது ஆல்பா துகளின் மொத்த நேர்மின்னூட்டம், Z E என்பது கொடுக்கப்பட்ட இலக்கு அணுக்கருவின் மொத்த மின்னூட்டம். இந்த சமன்பாட்டிலிருந்து மீச்சிறு அணுகு தொலைவு ஆர் not என்பது one upon four pi epsilon naught multiply two Z E square divided by half m V naught square. R naught equals one upon four pi epsilon naught multiply two Z E square divided by E K. E K என்பது இயக்க ஆற்றல் ஆகும். இங்கு Z என்பது இலக்கு அணுக்கருவின் அணு எண், E K என்பது ஆல்பா துகளின் இயக்க ஆற்றல், E என்பது எலக்ட்ரானின் மின்னூட்டம். R naught equals one upon four pi epsilon naught two Z E square divided by E K. இந்த சமன்பாட்டை நாம் மனதில் நிறுத்த வேண்டும். இந்த சமன்பாட்டிலிருந்து நாம் அறிவது, இயக்க ஆற்றல் அதிகமானால் மீச்சிறு அணுகு தொலைவு ஆர் not குறையும். ஆர் நாட்டும் இ கேவும் எதிர்தகவில் உள்ளன. அணுக்கரு மின்னூட்டம் Z அதிகமானால் மீச்சிறு அணுகு தொலைவு ஆர் not அதிகமாகும். ஆர் நாட்டும் இசடும் நேர்தகவில் உள்ளன. இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி ரூதர்ஃபோர்டு அணுக்கரு அளவை தோராயமாக மதிப்பிட்டார். அணுக்கரு அளவு என்பது அணுக்கரு ஆரம் ஆகும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அணுக்கரு அளவு எப்பொழுதும் ஆர் நாட்டை விட சிறியதாக இருக்கும். அணுக்கரு அளவு என்பது அணுக்கரு ஆரம். இது மீச்சிறு அணுகு தொலைவு ஆர் நாட்டை விட குறைவாக இருக்கும். எடுத்துக்காட்டாக அணுக்கரு ஆரம் பத்தினடுக்கு மைனஸ் பதினாலு மீட்டர் மற்றும் பத்தினடுக்கு மைனஸ் பதினஞ்சு மீட்டருக்கு இடையில் உள்ளது. நீட் குறிப்புகள் மற்றும் சுருக்கம். ஆர் நாட்டும் இ கேவும் எதிர்தகவில் உள்ளன. ஆர் நாட்டும் இசடும் நேர்தகவில் உள்ளன. அணுக்கரு ஆரம் எப்பொழுதும் மீச்சிறு அணுகு தொலைவை விட குறைவாக இருக்கும்.